வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் மூன்று விடயங்கள், மூன்று டாபிக் இருக்கு. கண்டிப்பாக இந்த மூன்று டாபிக்குமே எபிசோடில் வந்திருக்காது. ஸோ நம்மளுடைய வேலை வந்து எபிசோடில் வராததை ரிவ்யூவில் கொண்டு வரதான் நம்மளுடைய வேலை. ஸோ அர்ச்சனா அவர்களுக்கு விசித்ரா செய்த துரோகம், சரிங்களா? அர்ச்சனா அவர்களை பற்றி விசித்ரா, மாயா, பூர்ணிமா புறம் பேசின விடயம் வன்மத்தின் உச்சம், சரிங்களா? அதற்கு மக்கள் கொடுக்கிற பதிலடி. அப்புறம் இந்த விஜய் வர்மாவோட ஃபேவரிசம், திரும்ப திரும்ப அந்த தப்பை வந்து பண்றான், அதையும் வந்து நம்ம பார்த்துடலாம். இதெல்லாம் கண்டிப்பாக எபிசோடில் வந்திருக்காது, லைவ்ல மட்டும்தான். அந்த வீடியோக்கள் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகி கொண்டிருக்கு, சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முதலாவது விடயம் இந்த தயிர் மேட்டர். அர்ச்சனா அவர்கள் வந்து விசித்ரா கிட்ட கேட்பாங்க, கொஞ்சோண்டு டைம் தயிர் எடுத்துக்கையா அப்படின்னு. அதுக்கு இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, விசித்ரா ஏதோ இவங்க உழைச்சி வாங்கின காசுல அதை வாங்கி வச்சிருக்கிற மாதிரி, அண்ட் ஏதோ இவங்கெல்லாம் வந்து கிச்சனில் ஃபுல்லாக இருந்து குக் பண்ணுற மாதிரி அவ்வளோ சீன் வந்து போடுவாங்க. உனக்கு கொடுத்தா அடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ அர்ச்சனா அந்த கான்வர்சேஷன் போய்க்குள்ள மாயா வந்து கேட்பாங்க தயிரண்டு. கேட்டது யாரு? மாயா ஆச்சே. என்ன பண்ண, என்ன சொல்ல முடியும்? இல்லைன்னு சொல்ல முடியுமா? அர்ச்சனா கிட்ட பேசுன மாதிரி பேச முடியுமா? இல்லை. அதையும் வந்து அர்ச்சனா மேலே போடுறாங்க, பார் இப்போ நீ கேட்டபடியா எல்லாரும் கேட்குறாங்கன்னு. ஸோ இங்கே தான் நம்ம நோட் பண்ணணும் விசித்ரா அவர்களுடைய டபுள் ஃபேஸ், சரிங்களா? நான் வந்து ஃபர்ஸ்ட் வீக்கே நான் சொல்லிட்டேன், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், அப்புறம் விசித்ரா, இந்த நாலு பேருக்குமே நான் நம்பி நெகட்டிவ் ஃபீட்பேக் தான் நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? அப்போ பல பேர் என்னோட சண்டைக்கு வந்தாங்க. ஆனால் இப்போ பல பேருக்கு புரிஞ்சிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாயா, பூர்ணிமா, நிக்ஷன்லாம் எப்படி அடுத்தவர்களுக்கு கைதட்டல் வர்றது, அடுத்தவர்கள் முன்னுக்கு போகிறது, அடுத்தவர்கள் சிரிப்பது, இதெல்லாம் பார்த்து ஒருத்தனுடைய சிரிப்பில் பொறாம காண்றாங்க பாருங்க. ஸோ எப்படி இப்படியான குண அதிசயங்களை, குண இயல்புகளை கொண்டிருக்காங்களோ அதே மாதிரி தான் விசித்ரா அவர்களும் பொறாமை, வன்மம், முதுகுல குத்துறது, இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் அவங்க, சரிங்களா? அதனாலதான் இந்த நாலு பேருமே இப்போ ஒன்னா இருக்காங்க. இனம் இனத்தோட சேரும் அப்படின்னு. அஞ்சாவது வந்து வீக்கெண்டுக்கு வரும், சரிங்களா? அஞ்சாவது வீக்கெண்டுக்கு நல்லா மேக்கப் போட்டுட்டு மாயா அப்படின்ற மாதிரி மாயா ஹாசன் வருவாரு. அது அஞ்சாவது, அது வெளியில இருக்கிற இனம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஒரே குவாலிட்டி, இந்த பொறாமை, வன்மம், அதுல எல்லாம் கலந்த கலவைகள், சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். இவங்க வந்து எப்படி அர்ச்சனா கிட்ட நடந்துக்கிட்டாங்க அண்ட் மாயா கிட்ட நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு, சரிங்களா? ஏன்னா சில பேர் ஒரு ரெண்டு பர்சன்டோ மூணு பர்சன்ட் பேர் வந்து மதர் மதர் விசித்ரா அப்படின்றாங்கல்ல. ஸோ எப்படிப்பட்ட மதர் அப்படி என்பதை நீங்க முடிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லை மக்களே, இந்த மதர் வந்து என்ன அப்படின்னா, இந்த மா இந்த மா இந்த பூர்ணிமாவும் நிக்ஷனும் நைட்டானா சில விடயங்கள் பண்ணும் டான்ஸ்ன்ற பேர்ல, சரிங்களா? அதை வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டிருக்கு. நல்லா இருக்கு, பூர்ணிமா மாதிரி பொண்ணுங்களை தான் பசங்களுக்கு பிடிக்கும், நிக்ஷனை மாதிரியான பொண்ணு பசங்களை தான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும், அப்புறம் நிக்ஷனை மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இப்போ இப்போ வீடியோ பார்த்தேன் மக்களே, நம்ம சகோதரிகள் அனுப்புனது. அப்போ திங்க் பண்ணுங்க மக்களே, மதர் விசித்ரா மதரோட இதெல்லாம் பேச நினைச்சா நான் பந்தி பந்தியா பேசுவேன், ஆனால் ஆல்ரெடி நிறைய பேசியாச்சு. சரி விடுங்க, ஆ தயவு செய்து மதர்ன்னு சொல்லாதீங்கடாப்பா, எனக்கு அது பொறுத்து கொள்ள முடியலை, சரிங்களா? ஐயோ ஐயோ. சரி, இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் நடுவராக இருக்காங்க. ஸோ அப்போ நடுவர்ன்றதுல அந்த அர்ச்சனா அவர்களும் சரி, இந்த விஜய் வர்மாவும் சரி, நடுவர் ஜட்ஜ், சரிங்களா? அதில் அர்ச்சனா மட்டும்தான் அந்த வேக கரெக்டாக பண்ணுறாங்க, நேர்மையாக பண்ணுறாங்க. அது ப லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த மாயா பூர்ணிமாவுக்கு ஒரு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் போதுன்ற ஒரு கேரே இல்லை, சரிங்களா? அது ஏன் இல்லை அப்படின்னா, நம்ம அடிமை மாயாஹாசன் ஆ வீக்கெண்ட் வரும், அது வந்து நம்ம நம்ம நம்மளை கொண்டு போவோம், டாப் த்ரீக்குள்ளே கொண்டு போவோம், அந்த திமிரு. அதுக்கப்புறம் இந்த மாயாவோட சில தோழிகள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்காங்க பெரிய பதவியில். அப்போ அந்த திமிரு இருந்தாலே உண்மையாக உழைக்கணுமென்ற இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது, சரியா? அது கஷ்டப்பட்டு எதுவுமே இப்போ சப்போர்ட் இல்லாமல் இருப்பவனுக்கு தான் தெரியும், அவன் தான் அதை பற்றி திங்க் பண்ணி கொண்டிருப்பான், நம்ம எப்படி போகிறது, எப்படி கேம் ஆடுறேன்னு. ஆனால் அதுவே ஆல்ரெடி பேசி வச்சுட்டு வந்தா நீ ஒன்றுமே பண்ண தேவையில்லை, ஒன்றுமே பண்ண தேவையில்லை, நான் உன்னை ஃபைனலுக்கு கொண்டு கொண்டு போனா எப்படி இந்த பெட்டில் படுத்திருக்கிறது, காலுக்கு மேலே காலை போடுறது, கேவலமான விடயங்கள் பண்ணுறது, இதை கூட நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம் மக்களே. கேமை பற்றி எந்த இதுவுமே இல்லை, திமிரு இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன். ஏன்னா இந்த மூணுமே ஹை ஹை லெவல் ரெக்கமெண்டேஷன் அரசியல்வாதிகள். நிக்ஷன் வந்து ஒரு அரசியல்வாதியோட ரெக்கமெண்டேஷன். இந்த மாயா பூர்ணிமா கமல்ஹாசன் அந்த அடி அவன் மாயாவோட என்ன என்ன கமல்ஹாசன் அப்படின்ற அடிமை எனக்கு பக்கபலமா இருக்கு, என்ன அசைக்க முடியாது அப்படின்னு அதான் கமல்ஹாசன் பண்ணி கொண்டிருக்கார். சாரி மாயாஹாசன், சரிங்களா? ஸோ அப்போ இவங்க வந்து அதை டாஸ்க் ஆரம்பிக்கும் போது அதை பற்றி கேர் இல்லாமல் பெட்ல இருக்க அர்ச்சனா அவர்கள் வந்து சொல்றாங்க, என்னங்க இப்போ வெளியில டாஸ்க் போது அதை பற்றி ஒரு கேருமே இல்லாமல் இருக்கீங்க, இப்படியே போனால் உங்களுக்கு டிக்கெட் ஃபினாலையும் கிடைக்காது, டைட்டிலும் கிடைக்காதுங்க, வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்போ விசித்ராவும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அர்ச்சனாக்கு முன்னுக்கு ஈ என்று சிரிச்ச அந்த மாயா பூர்ணிமா போங்க நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னவங்க அர்ச்சனா போனதுக்கு அப்புறம் இவளை வெளியில் அனுப்பணும், ஆ இவள் இவளோட தொல்லை தாங்க முடியலை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ விசித்ரா மதர் சிரிக்கிறாங்க. சிரிச்சு போட்டு சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, அவள்தான் வந்து நாமினேஷனில் இல்லையே, எப்படி இந்த வீக் போவான் அப்படின்னு. இவளத்துக்கும் இந்த விசித்ரா முந்தா நாள் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், யார் டைட்டில் வின் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்னு பூர்ணிமாவும் விசித்ராவும் பேசிக்குவாங்க. அப்போ பூர்ணிமா வந்து ஃபர்ஸ்ட் அர்ச்சனாவோட பேர் தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த விசித்ரா ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும் பாருங்க, அர்ச்சனாவ அப்படின்னு. அது எப்படியான ரியாக்ஷன் அப்படின்னா, இப்போ விக்ரம் வெளியில போயிருக்க ஒரு மாயா அவரை ரியாக்ஷன் பண்ணியிருக்கும்ல. அப்புறம் பிரதீப் இருக்கைக்குள்ள பிரதீப்புக்கு கைதட்டல் வரைக்குள்ள விசித்ரா வந்து அந்த கேவலமான சில விடயங்கள் பண்ணும் பாருங்க. ஸோ ஐயோ இவனுக்கு கைதட்டலா, இனிமேல் இவனை கையில பிடிக்கலாதே அப்படின்னு எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் அந்த அம்மா வந்து பண்ணியிருக்கோம் அர்ச்சனாவா அப்படின்னு. ஸோ அப்போ இவங்க சொல்கிறாங்க அவள் தான் இந்த வாரம் நாமினேஷன் இல்லையே எப்படி போவாள்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க இல்லை போயிடுவாங்களாம், இனிமேல் போயிடுவாங்களாம்னு. யார் போகிறாங்கன்னு பார்க்கலாம் மாயா, சரிங்களா? மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த மாயாஹாசன் சக்தியும் எடுபடாது. ஸோ இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. ஸோ இதெல்லாம் நான் ஏன் வந்து இப்போ ஐடென்டிஃபை ப சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் எபிசோடில் வந்திருக்காது, சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் சில பேர் மதர் அப்படின்னு விசித்ரா சொல்கிறீங்கல்ல, அப்புறம் இந்த மாயா வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் எல்லாம் சில பேர் சொன்னானுங்க. அத்தனை கொமெண்ட் பிளாக் தான், ஏன்னா அதெல்லாம் பெய்ட் பெய்ட் போர்ட்ஸ், சரிங்களா? ஸோ அப்போது அப்படி சில மக்கள் வெளியில் இருக்கலாம் இல்லை, இந்த வீக்கெண்ட் மட்டும் பார்ப்பவர்கள். ஸோ அவங்களுக்கும் இந்த விடயம் போய் சேரணும் என்றதுக்காக தான் நான் இதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வீக்கோட ப்ளஸ் என்னன்னா மக்களே, இப்போ நான் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கவலைப்பட்டேன் அர்ச்சனா அவர்கள் அந்த டிக்கெட் ஃபினாலி டாஸ்கில் இல்லையே அப்படின்னு. ஆனால் அதுதான் இப்போ ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா இந்த வீக் வந்து அர்ச்சனாவை பிடிக்காதவர்களுக்கு கூட, அர்ச்சனாவை பற்றி புரியாதவர்களுக்கு கூட புரிஞ்சிருக்கும். ஏன்னா அர்ச்சனாவின் அந்த நேர்மை, எந்தவித ஃபேவரிசமும் இல்லை, யாருக்கும் அவங்க சொம்பு தூக்க இல்லை, அவங்க நேர்மையாக அந்த டாஸ்க்கை கொண்டு போகிறாங்க. ஸோ இன்னைக்கு லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க மட்டும்தான் நேர்மையாக இருக்காங்க, மனசாட்சியின்படி நடந்து கொண்டிருக்காங்க. ஸோ இதுவே அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கு. கடவுள் இருக்காரு, சரிங்களா? ஸோ அது அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது இந்த விஜய் வர்மான இது மக்களே, ஒருத்தன் ஃபர்ஸ்டாக தப்பு பண்ணக்குள்ள பயப்படுவான், அவனோட பாடி லாங்குவேஜே வேறு மாதிரி இருக்கும். என்னதான் ஒருத்தன் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக தப்பு இருந்தவனாக இருந்தாலும், ஒரு நூறு தப்பு பண்ணவனாக இருக்கட்டும், எப்படி ஒரு பிக் பாக்கெட் எடுத்தவனாக இருக்கட்டும், திருடு திருடுவனாக இருக்கட்டும், அவனை ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக பண்ணுறவனாக இருக்கட்டும், ஆனால் ஒரு கேமரா இருந்தாலே அவன் பயப்படுவான், சரிங்களா? இங்கே அறுபத்தஞ்சு கேமரா கிட்ட இருக்கு. அப்படி இருந்தும் இந்த ஜட்ஜா இருக்கின்ற விஜய்வர்மா இந்த மாயாக்கு, நிக்ஷனுக்கு, பூர்ணிமாக்கெல்லாம் இன்னைக்கு அந்த ஒரு ஹோல்ட் ஆன் டாஸ்க் இருக்குல்ல, அதுக்கு முறை ஒரு டாஸ்க் ஒன்று வைப்பாங்க, அந்த மோட்டார் சுற்றி வர்ற மாதிரி. அது அதில் வந்து இவன் சொல்லுவான், நீங்கள் இங்கே இங்கே நில்லுங்க, அப்போ தான் இது இங்கே முடிஞ்சு போட்டு இங்கே வரும், ஸோ நீ அவங்கள வின் பண்ண விடாமல் பண்ணலாம், ஸோ நீங்கள் இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு இவன் வந்து சொல்கிறான். ஸோ இது வந்து எப்படி இவனால் சொல்ல முடியுது? இப்போ இதுவே கமல்ஹாசன் இருக்காரு, பிக் பாஸ் இருக்காரு, பிக் பாஸ் டீம் கேமரா எல்லாம் பாக்குது. ஸோ என்ன ஜட்ஜா விட்டுருக்காங்க, நான் இப்படி பண்ணா அவங்க திட்டுவாங்க, இல்லை எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு பயம் இருந்திருந்தா அவன் அப்படி சொல்லுவானா? இல்லை. அப்ப எப்படி அவன் தைரியத்துல பண்றான்? அதான் நான் சொன்னேனே, விஜய் வர்மாவை வைல்ட் கார்டு என்ட்ரியா விட்டதே இதுக்கு தான். வெளியில மாயாஹாசன் ஒவ்வொரு வீக்கெண்டுமே மாயாக்கு அடிமையா மாயாவை பாதுகாப்பார். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள ஒரு அடிமை ஒன்று தேவை, மாயா பூர்ணிமா நிக்ஷனை பாதுகாக்க. அப்ப அதுக்காக வந்த அடிமை தான் இந்த விஜய் வர்மா. ரெண்டு அடிமை வந்துச்சு, அனன்யா அப்புறம் விஜய் வர்மா.
அதில் அனன்யான்ற அடிமை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு இதெல்லாம் பண்ண மக்கள் என்ன செய்வாங்கன்னு ஒரு பயம் கொண்டு வந்திருக்கும். அதனால கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணல, அதனால வெளியில அனுப்பிட்டாங்க. ஆனால் இந்த அடிமை இருக்கு பாருங்க, விஜயவர்மான்ற அடிமை பக்காவா பண்ணுது. மானம் ரோசம் சூடு சொரணம் ஒன்றுமே தேவையில்லை, சரியா? அப்ப அதனால அந்த அடிமை வந்து அவங்க பிக் பாஸ் டீமுக்கு சரி இல்லை பிக் பாஸ் டீமுக்கு மாயாஹாசன் சொன்னது அதை. அப்போ பிக் பாஸ் டீமில் இருக்கிறவங்க விஜயவர்மா கிட்ட நீ வந்து உன்னை ஜட்ஜா விட்டதே இவங்கள் ஒருத்தங்களை வின் பண்ண வைக்கத்தான், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணு அப்படின்னு. அதனால தான் விஜயவர்மா அவ்வளோ தைரியமாக அறுபத்தஞ்சு கேமரா வெளியில் மக்கள் எதை பற்றியுமே கேர் இல்லாமல் ப பண்ணி கொண்டிருக்காரு. பாவம் அவர் நினைச்சிட்டார் போல இருக்கு, நூறு நாள் தான் வாழ்க்கை அப்படின்னு. வாழ்க்கை என்பது இந்த நூறு நாளுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும், சரியா? அதுக்கப்புறம் மக்கள் கொடுப்பாங்க உங்களுடைய படங்கள் வரைக்குள்ள. படங்கள் வருமானு எனக்கு தெரியலை, இவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடையாது, சான்ஸே இல்லை. சப்போஸ் அப்படி வந்தாலும் அதெல்லாம் ஃப்ளப்பாக தான் போகும். ஏன்னா மக்கள் மனதை அவ்வளவு தூரம் மாயா, பூர்ணிமா, நிக்சன், விஜய்வர்மா, விசித்ரா இவங்கெல்லாம் நோகடிச்சிருக்காங்க. அதோட ஃபீட்பேக் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் மக்கள் வந்து கொடுப்பார்கள், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மகளே.